Hello friends, welcome back to my channel Radhika Vijaykumar. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம அத்தை சமையலில் நிறைய வெத்த குழம்பு நம்ம பார்த்துருக்கோம். ஒன்று ரெண்டு காமிச்சிருக்கேன். வெத்த குழம்புனாலே, அதாவது வெத்த குழம்போ புளிக்குழம்பு எப்படி வேணால் சொல்லலாம். அதை அப்படின்னாலே என்ன பண்ணுவோம், ஒரு முருங்கைக்காய் இல்லைன்னா வந்து சுண்டைக்காய் வத்தல் அந்த மாதிரி தான் போட்டு பண்ணணும் அப்படின்னு நானே முதல்ல அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் எல்லா காயுமே மோஸ்ட்லி சில காய்கள், அதுக்குன்னு சில காய்கள் சூட் ஆகும், எல்லாமே போட முடியாது. அந்த மாதிரியும் போட்டு இந்த வெத்த குழம்பு வைக்கலாம். எப்படின்னா பாகக்காய் கூட நல்லாயிருக்கும் வெத்த குழம்புக்கு. பாகக்காய் போட்டு ஒரு வாட்டி வெத்த குழம்பு பண்ணி பாருங்க. கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மஞ்சள் பூசணிக்காய், பம்கின், எல்லோ பம்கின் வந்து அதை போட்டு பண்ணினா கொஞ்சம் திதிச்சுண்டு வெத்த குழம்பு நல்லாயிருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும் ஆஸ் யூஷுவல். அப்புறம் முருங்கைக்காய், சுண்டைக்காய் வத்தல் எல்லா வெத்தலும் போடுவோம். வெண்டைக்காய் வெத்த குழம்பும் நல்லாயிருக்கும். வெண்டைக்காவும் போட்டு வெத்த குழம்பு பண்ணலாம். அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வெத்த குழம்பு பண்ணலாம். சின்ன வெங்காயம் வெத்த குழம்பு பண்ணுவோம். பெரிய வெங்காயம் போட்டு வெத்த குழம்பு பண்ணுவேன் நான். வெறும் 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 பெரிய பெரிய வெங்காயம் போட்டு மட்டுமே வெத்த குழம்பு பண்ணுவேன். வெங்காயம் பூண்டு கலந்து வெத்த குழம்பு பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த இன்றைக்கி நான் பண்ண போகிறது மஞ்சள் பூசணிக்காய் வெத்த குழம்பு. மஞ்சள் பூசணிக்காய் இந்த பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பஞ்ச பூசணின்னு சொல்லுவா சில பேர், நம்ம வந்து பரங்கிக்கான்னு சொல்லுவோம் சில பேர். அந்த பரங்கிக்காயை போட்டு வெத்த குழம்பு பண்ணலாம். அதை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் சமையலில். அதை தவிர வந்து இதே பரங்கிக்காய் நிறைய தொகையலும் பண்ணுவோம் இல்லையா. நமக்கு எனக்கெல்லாம் வந்து ஒரு வாரத்தில் ஒரு டெய்லி சாம்பார் வெத்த குழம்போ அதே போர் அடிக்கும்னால நான் என்ன பண்ணுவேன், ஒரு கூ ஒரு பரங்கி ஒரு நாள் கூட்டு பண்ணிப்பேன், சாம்பாரே பண்ண மாட்டேன். ஒரு ஒரு நாள் வெறும் தொகையல் ரசம் மட்டும் பண்ணுவேன். அந்த தொகையல் அப்படிங்கிறது சட்னிலேருந்து டிஃபர் ஆகுது. சட்னி சில சமயம் வந்து தேங்காயில் பச்சை மிளகா கலந்து பொட்டுக்கடலை போட்டு அந்த சட்னிங்கிறது தொட்டுக்கிறது தோசைக்கு, அது மாதிரி இல்லைன்னா தக்காளி சட்னி. தொகையல் துவையல் அப்படின்னா நிறையா உளுத்தம்பருப்பு போட்டு சிகப்பு மிளகாம் போட்டு பண்ணுறது துவையல் அப்படின்னு சொல்கிறது நம்ம இதில் வழக்கம். அது சா சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். தோசைக்கு தொட்டுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அதுக்கு தொகையல்னு பேர். அந்த லெவலுக்கு இருக்கும். அது காரமும் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் தான் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட முடியும். இப்போ அந்த வகையில் தொகையல் நிறைய இருக்குது. கத்திரிக்காய் தொகையல் பண்ணலாம். பெரிய கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து அடுப்பில் சுட்டு துவையல் பண்ணலாம். அதை நான் பண்ணும்போது காமிக்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காய் தொகையல், தேங்காயுமே வெறும் பச்சை தேங்காய் வறுக்காமல் கொள்ளாமல் மிளகா வத்தலெல்லாம் போட்டு தொகையல் பண்ணலாம். அதே மாதிரி எல்லாமே பண்ணலாம். அதாவது கரிகாய் எல்லாம் போட்டே பண்ணலாம். அந்த சவ் சவ், கேப்சிகம் இதெல்லாம் போட்டு கூட தொகையல் பண்ணலாம். எல்லாத்துலேயும் கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கணும். இந்த கரிகாய் போட்டு பண்ணுற தொகையலெல்லாம் தேங்காய் ஆட் பண்ணிக்கணும். இன்றைக்கி நான் வந்து அதே மஞ்சள் பரங்கிக்காய் போட்டு தொகையலும் பண்ண போகிறேன். பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எண்ணெய் ஊற்றி ரொம்ப அமக்களமாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த தொகையிலும் ஏதாவது ஒரு கூட்டு காம்பினேஷன் நல்லாயிருக்கும், இல்லை வெத்த குழம்பும் நல்லாயிருக்கும். தொகையில் ஜாம்பேஞ்சன் வெத்த குழம்பு தொட்டுன்னு சாப்பிட்லாம். அதே மாதிரி ரசத்துக்கும் இந்த தொகையில் தொட்டுன்னு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தயிர் சாத்துக்கும் தொகையில் தொட்டுன்னு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால் பூசணிக்காய் தொகையல், அதாவது பூசணிக்காய்னா காயை மட்டும் போட்டு பண்ண மாட்டா சில பேர். வெறும் இந்த பூசணிக்காய் தோலை சீவிடுவோம் தெரியுமா, அந்த தோலை வச்சு மட்டுமே பண்ணலாம். வெறும் சதா அந்த சதையோடு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. வெறும் தோலை மட்டும் எண்ணெயில் வதக்கிட்டு பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து பூசணிக்காய் தான் போட்டு பண்ணுறேன். தோலை மட்டும் வச்சு பண்ணலாம். அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் இருக்கு இல்லையா, பீர்க்கங்காய் தோலை மட்டும் வச்சே பண்ணலாம். நம்ம பீர்க்கங்காவை சீவிட்டு அப்படியே தூக்கி போடுறோம் இல்லையா, அதில் தொகையல் பண்ணலாம். தொகையல் பண்ணுறதுக்கு ஒரு லிமிட்டேஷனே கிடையாது. எதை வேணால் வச்சு எல்லாம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மாதிரி தோலை மட்டும் வச்சும் பண்ணலாம், இல்லை இந்த வெறும் பீர்க்கங்காய் நல்லா கட் பண்ணி சதையோடையும் தொகையல் பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து பூசணிக்காய் தொகையல் பண்ணி காமிக்க போகிறேன். பூசணிக்காய், அதாவது I'm sorry, பூசணிக்காய் பூசணிக்காய் சொல்லிட்டு இருக்கேன். பரங்கிக்காய் தொகையல், பரங்கிக்காய் வெத்த குழம்பு, இது ரெண்டும் காமிக்கிறேன். ஆஸ் யூஷுவல் நம்ம அடுத்து அப்புறம் ரசம், கீரை எல்லாம் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நான் வந்து வீடியோவில் போட்டுட்டேன், சும்மா சும்மா ரிப்பீட் பண்ண வேண்டான்ட்டு. வந்து பூசணிக்காய் தொகையிலும் பரங்கிக்காய் தொகையிலும் பரங்கிக்காய் வெத்த குழம்பும் பார்க்கலாம் இப்போ. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா?
ஸோ முதல்ல வெத்த குழம்பு பார்த்துடலாம். எப்பொழுதும் போல் கடாயில் நல்லெண்ணெய் விட்டுண்டு கடுகு, வெந்தயம் எல்லாத்தையும், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல் இதெல்லாம் போட்டு முதல்ல நம்ம தாளிச்சுப்போம் இல்லையா வெத்த குழம்புக்கு. இந்த மாதிரி தாளிச்சுக்கணும். அதெல்லாம் தாளிச்சுன்னுட்டு அந்த மிளகா பொடி இருக்கு இல்லையா, சாம்பார் பொடி, அதையும் போட்டு இந்த எண்ணெயில் நல்லா ஓரளவுக்கு ரொம்ப கருக்கக்கூடாது, செவக்க வறுத்துண்டு அதுக்கப்புறம் அந்த தானையும் போடுவேன் நான். இப்போ நான் காமிக்கிறேன். இதோ மிளகா வத்தல் போட்டேன். இதெல்லாம் வெடிச்சுடுத்து நான் போட்டுன்றதெல்லாம். மிளகா வத்தல் ஒரு ரெண்டு மூணு மிளகா வத்தல் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு மிளகா பொடி, சாம்பார் பொடின்னு வச்சுருக்கோம் இல்லையா, அது இப்போ ரெண்டரை ஸ்பூன் நான் என் எங்காத்து சாம்பார் பொடியை நான் போடுறேன். எப்படி காரம் பொறுத்தது தான். ரொம்ப காரமாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன், ஒன்றே முக்கால் ஸ்பூன் போட்டால் போதும்.
எந்த கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குன்னா ரெண்டரை ஸ்பூன் போடுறேன். ஏன்னா புளி கொஞ்சம் நான் கூட எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் எடுத்துட்ட புளிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மிளகா பொடியெலாம் போடணும் இல்லையா, அதனால் புளி கூட எடுத்துட்டுருக்கேன். அதனால் ஏன்னா கொஞ்சம் குழம்பு காணணும், நிறையா வேணுங்கிறதுனால கருவேப்பிலையும் போட்டுட்டு இந்த பரங்கிக்காய் வத்த குழம்புன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் பரங்கிக்காயை தோலோடு தான் நான் போடுவேன். தோலோடு நறுக்கின்னு இருக்கேன் இப்படி சின்ன சின்னதாக நறுக்கி அந்த மிளகா பொடியோடு சேர்த்து அதையும் லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிக்கணும். வதக்கின்னுட்டு ஒரு புளி, ஒரு எலுமிச்சங்காய் சைஸுக்கு ஒரு புளியை எடுத்து, எலுமிச்சை பழத்தை விட கொஞ்சம் கூட எடுத்துட்டுருக்கேன். எடுத்துட்டு உப்பையும் போட்டு நான் வந்து ஊற வச்சுட்டேன். அந்த ஊற வச்ச புளி தண்ணியை தான் நான் இப்போ வந்து கரைச்சி விட்டுன்ருக்கேன். மிளகா பொடியெலாம் நல்லா கரையிற அளவுக்கு இந்த புளியை கரைச்சி விட்டு இன்னும் கொஞ்சம் புளியை தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைச்சி விடணும். நல்லா கரைச்சி விட்டுட்டு இதோ இந்த அளவு, இது வந்து கரைச்சப்புறம் அளவு, இன்னும் கொஞ்சம் கூட வச்சுட்டேன் இல்லையா, அதை இப்போ பார்த்துக்கோங்க. அந்த அளவு புளி எடுத்துக்கணும். புளிக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடி.
இப்போ இந்த வெத்த குழம்பு நல்லா பரங்கிக்காவும் வெந்துருத்து, எல்லாமே கொஞ்சம் நல்லா வத்தின மாதிரி ஆகிடுது. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்கணும். இது கொதித்து வந்துருத்து. இப்போ எனக்கு நல்லா தண்ணி கொஞ்சம் ரொம்ப கெட்டியானதுனால நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதில் பெருங்காயம்லாம் போடணும். நான் போட்டுட்டேன். பெருங்காயம் இன்னும் கொஞ்சம் போடுறேன் நான். பெருங்காயம் போடணும். நல்லா தாராளமாகவே பெருங்காயம் போடலாம். ஏன்னா வெத்த குழம்புக்கெல்லாம் பெருங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பெருங்காயம் கட்டி பெருங்காயம் இருந்தால் இவ்வளோ அந்த அளவுக்கு கட்டி பெருங்காயம் போடலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் வெல்லம் போடணும், அது மறந்துட்டேன். அந்த வெல்லத்தையும் போட்டுடலாம். கொஞ்சம் வெல்லம் போட்டுருந்தா இது ஆக்சுவலி பரங்கிக்காய் வெத்த குழம்பே கொஞ்சம் லைட்டாக திதிப்பாக இருக்கும். கொஞ்சம் திதிப்பு பிடிச்சவா போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. எனக்கு பிடிக்கும் கொஞ்சம் திதிச்சுட்டு இருக்கிறது, புளிப்பும் திதிப்புமா கலந்து இருக்கிறது பிடிக்குங்கனால நான் கொஞ்சம் அந்த சின்ன ஸ்பூன், பெரிய ஸ்பூன் என்னதுனால ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுட்டேன். அதில் இன்னும் கொஞ்சம் கொதிச்சா இது நல்லா ஆகிடும். இப்போ வெத்த குழம்பு பூசணிக்காய் பரங்கிக்காய், எனக்கு பஞ்ச பூசணிக்காய் பர பூசணிக்காய் பூசணிக்கானே சொல்லின்னு இருக்கேன் நான், சாரி, பரங்கிக்காய் வெத்த குழம்பு. இது வந்து சாதம் நல்ல சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அப்புறம் நெய் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நெய் இன்னுமே சில பேருக்கு நெய் ஊற்றினா பிடிக்கும், சில பேருக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா பிடிக்கும்.
சில பேருக்கு கடலெண்ணெய் ஊற்றினா பிடிக்கும். சேலம் சைடு என்னோடய அத்தை எங்கள் அப்பா சைடு வீட்டிலலாம் கடலெண்ணெய் ஊற்றி தான் வெத்த குழம்புலாம் சாப்பிடுவாவா. அதனால் கடலெண்ணெய் வெத்த குழம்புக்கு நான் சுட்டெண்ணெய் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். சுட்டெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். நெய் சூடாக எல்லாமே இந்த வெத்த குழம்பு சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவா எல்லோரும். ஆனால் நான் வந்து ஒரு மத்தியான வேளையில் ஆறின சாதம் ஆறின வெத்த குழம்பு எண்ணெய் ஊற்றி சாப்பிடுவேன். அதுவும் அமக்கலமாக இருக்கும். பசிக்கும் பொழுது வெத்த குழம்பு சாதம் வாங்கி சாப்பிட்ருவேன் நான். அனாவசியமாக எண்ணெயில் பொரித்து டிஃபன்லாம் பண்ணி சாப்பிடாம கொஞ்சம் சாதம் வாங்கி சாப்பிட்ருவேன். சுகர் இல்லாத வாழ்க்கை ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, அந்த மாதிரிலாம் சாப்பிட்டுக்கலாம். இருந்தாலும் வெத்த குழம்பு இப்படி விதவிதமாக சாப்பிடலாம். வெத்த குழம்பு எண்ணெய் ஊற்றி சா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம், கடலெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம், நெய் ஊற்றி சாப்பிட்லாம், சுட்டெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு, ஒவ்வொருத்தருக்கும் அந்தந்த டேஸ்ட்டு பிடிக்கும். அதனால் சொல்கிறேன். ஆனால் இவ்வளோ விதமாக சாப்பிடலாம். இவ்வளோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நல்லெண்ணெய் டேஸ்ட்டு சில பேருக்கு பிடிக்கும், கடலெண்ணெய் டேஸ்ட்டுக்கு சில பேருக்கு பிடிக்கும். நெய் ஊற்றி சாப்பிட்டா எங்கள் ஆத்துக்காருக்கெல்லாம் நெய் ஊற்றி சாப்பிட்டா தான் பிடிக்கும். எனக்கு நெய் ஊற்றினாலே வெத்த குழம்புல பிடிக்காது. எனக்கு எய்தர் நல்லெண்ணெய் ஆறு கடலெண்ணெய் ரெண்டுமே பிடிக்கும் எனக்கு. ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவேன் நான். அந்த மாதிரி வெத்த குழம்பு சாப்பிட்றது இப்படி பல விதங்கள் இருக்குது. தொட்டுண்டும் சாப்பிட்லாம். தோசைக்கு தொட்டுண்டா நல்லா இருக்கும் வெத்த குழம்பு. அதே மாதிரி அரிசி உப்புமாவுக்கு வெத்த குழம்பு தொட்டுக்கலாம். அது காம்பினேஷன், இந்த காம்போலாம் சொல்லின்னு இருக்கேன். அரிசி உப்புமா வெத்த குழம்பு நல்லாயிருக்கும். உப்புமா கொழுக்கட்டைக்கு வெத்த குழம்பு நல்லாயிருக்கும். தோசைக்கு கூட நல்லாயிருக்கும் வெத்த குழம்பு. வெங்காய வெத்த குழம்பாக இருந்தால் தோசைக்கு கூட நல்லாயிருக்கும். அது மாதிரி எத்தனையோ விதங்களில் இந்த வெத்த குழம்பு சாப்பிட்லாம். நான் சொல்கிற மாதிரி இந்த தொகையல் சாதத்துக்கு வெத்த குழம்பு தொட்டுண்டு சாப்பிட்லாம். இப்போ நான் பரங்கிக்காய் தொகையல் பண்ண போகிறேன் இல்லையா, இந்த பரங்கிக்காயை சாதமாக பிசைஞ்சுண்டு பரங்கி சா பரங்கிக்காய் தொகையலுக்கு வெத்த குழம்பு தொட்டுண்டும் சாப்பிட்லாம். அதனால் வெத்த குழம்புங்கிறது எவ்வளோ விதங்களில் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு நாள் பண்ணால் அதை பத்து இல்லாமல் பண்ணுவேன் நான். பத்து அதாவது அரிசி மாவு கரைச்சி விட்டா தான் பத்துங்கிற மாதிரி கணக்கு எங்கள் ஆத்துலலாம். அதனால் நான் அதுக்கு நான் கொஞ்சோண்டு கோதுமை கரைச்சி விடுவேன். கர மாவே கரைச்சி விடுனா அரிசி வெத்த குழம்பு பத்தே கிடையாது. அடுப்பு பத்து இல்லைன்னா பத்தே கிடையாது. புளிக்காய்ச்சல் மாதிரி தான். நம்ம வந்து அதை கொஞ்சம் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சோன்னா அதை ஃப்ரிட்ஜில் கூட வைக்க மாட்டேன். நான் வெளியிலேயே வச்சுப்பேன். அதுவும் குளிர் நாள்னால் ரெண்டு மூணு நாளைக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா வெயில் நாள்னால் ரெண்டு நாள் அடுத்த நாள் சாப்பிட்லாம். அந்த மாதிரி வெத்த குழம்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்கிற சமய சஞ்சீவின்னு கூட நான் வெத்த குழம்பு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப எங்கள் ஆற்றுல எல்லாருக்குமே வெத்த குழம்பு பிடிக்கும். என் பொண்ணுக்கு வெத்த குழம்பு தான் வேணும். டெய்லி தயிர் சாத்துக்கு கொஞ்சோண்டு வெத்த குழம்பை ஊற்றி கொடுத்துட்டேன்னா நல்லா சாப்பிட்ருவோவ. அது மாதிரி அந்த வெத்த குழம்போட புராணம், அதாவது என்ன சொல்கிறது, பெருமைகள் வந்து இவ்வளோ இருக்குது வெத்த குழம்புக்கு. காரக்குழம்பு, புளிக்குழம்பு எப்படி வேணால் சொல்லிக்கோங்க. ஒரு சில பேர் காரக்குழம்புனா கொஞ்சம் தேங்காய் அரைச்சி விட்டு தக்காளி தேங்காய்லாம் அரைச்சி விட்டு பண்ணுற காரக்குழம்பு வேறு, அது ஹோட்டல்லலாம் கொடுப்பா. அது மாதிரி இது நம்ம வீடுகளில், அதுவும் எஸ்பெஷலி இந்த கும்பகோணம் தஞ்சாவூர் சைட்லலாம் இருக்கிற அக்ரஹாரங்களில் பண்ணக்கூடிய வெத்த குழம்பு இது ஆத்தென்டிக் வெத்த குழம்பு. அதுவும் அந்த காலத்துலலாம் குமுட்டியில் வெத்த குழம்பு பண்ணுவா.
ரொம்ப அது அதோட வாசனையே தனி. நம்ம வந்து கேஸில் சமைக்கிறத விட இந்த குமுட்டியில் வெத்த குழம்பு பண்ணி சாப்பிட்டு பாருங்க. குமுட்டி அடுப்புன்னு இருக்கும் இல்லையா, அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா சொல்வா, ஒரு குமிட்டியில் வெத்த குழம்ப கொதிக்க வச்சுட்டு மாமிகள்லாம் அக்ரஹாரமே பேசிட்டு திரும்பி வருவா. அது அழகாக நிம்மதியாக அது வந்து வெத்த குழம்பு நல்லா ஆயிருக்கும், உடனே சாப்பிட்ருவா அவள்லாம். அது மாதிரி குமிட்டியில் வெத்த குழம்பு போட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு திரும்பி வந்துடுவாளாம். அந்த மாதிரி வெத்த குழம்பு அந்த குமிட்டியை யூஸ் பண்ணி அந்த காலத்தில் சமையல் வந்து பண்ணிட்டு ப பண்ணுற வழக்கங்கள் இருந்தது அக்ரஹாரங்களில். அதுவும் ரொம்ப ஒரு டேஸ்டியான சமையல். எஸ்பெஷலி குமிட்டியில் வெத்த குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். அந்த கறிக்கும் அதுக்கும் அதில் அந்த ஒரு டேஸ்ட்டு ஏறும். எங்கள் ஆற்றுலேயே எங்கள் அம்மாவே சமைச்சிருக்கா, நான் சாப்பிட்ருக்கேன். அதனால் வெத்த குழம்போட ஒரு அருமை பெருமைகள் இதெல்லாம். சரி, அடுத்தது பரங்கிக்காய் தொகையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு இலுப்பு சட்டியில் தொகையலுக்கு, பரங்கிக்காய் தொகையலுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சின்ன கிண்ணத்தில் ஒரு ஒன்றேகால் கிண்ணம் வந்து நான் வந்து உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். ஒரு ஆறு ஏழு மிளகா வத்தல் போட்டுருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுருக்கேன். இதை கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்துக்கணும். நல்லா செவக்க உளுத்தம்பருப்பு மிளகா வத்தலாம் நல்லா செவக்க பெருங்காயம் பொரியணும். இதெல்லாம் நல்லா அப்படி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் புளியும் போடணும். அப்புறமா நான் இப்போ எடுத்துன்னு இருக்கேன் இல்லையா, சின்ன சைஸு நெல்லிக்காய், குட்டி நெல்லிக்காய் சைஸு ஒரு புளியை எடுத்து ரொம்ப கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சைஸ்லாம் போட்டுறாதீங்க, வத்த குழம்பு போடுற மாதிரி. இது வந்து கொஞ்சோண்டு தான் புளி போட்டுக்கணும். இந்த புளியெல்லாம் நல்லா வ வதக்கிடுங்க, அப்போ தான் அரைக்க ஈஸியாக இருக்கும். எல்லாம் வதக்கி எடுத்துன்ட்டு மிக்சியில் முதல்ல இந்த உளுத்தம்பருப்பை வதக்கின வறுத்த எல்லாத்தையும் எடுத்து கொட்டிக்கணும். அப்புறம் திருப்பி அதே இலுப்பச்சட்டியில் நம்ம பரங்கிக்காய் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி மிக்சி மிக்சியில் போட்ட அந்த அரைக்க வேண்டியதுக்கெல்லாம் உப்பு போட்டுவிட்றேன். இப்போ பார்த்தேன் கா காமிச்சேன் இல்லையா, அந்தளவு உப்பு போடணும். இப்போ இந்த பரங்கிக்காய் நறுக்கி அலம்பி அதே இலுப்பு சட்டியில் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதை நல்லா கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு, அது வதக்கின ஒரு வாசனை வரும், இந்த கொஞ்சம் லைட்டாக வெந்திருக்கும், அந்த மாதிரி அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கணும் எண்ணெயில்.
தோலோடே போடலாம். தோலை மட்டுமே போட்டு தொகையல் பண்ணுவோன்னு சொல்கிறோமே, அதனால் இது ஒன்றும் தப்பு இல்லை, தோலோடையே போடலாம். போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதுவும் நல்லா ஒரு மாதிரி குட்டியாக இருக்கும் பாருங்கள், இவ்வளோண்டு சுருங்கிடுத்து, அது மாதிரி சின்னதாகிடும். அதுக்கப்புறம் இதையும் நல்லா ஃபேனில் ஆற வச்சுட்டு நம்ம அந்த உளுத்தம்பருப்பை வறுத்து மிக்சியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்ஸி ஜார்லேயே இதையும் போட்டுடணும். இப்போ வதக்கின பரங்கிக்காயும் இந்த மிக்சியில் போடுறேன். எல்லாம் எல்லாமே நல்லா ஆறிடுத்தும். இதை வந்து தண்ணி விட வேண்டான்னு சொல்ல மாட்டேன், தண்ணி விட்டு அரைக்கணும்.
பரங்கிக்காய் இந்த மிக்சியில் போட்டு எல்லாம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதோடு சேர்த்து கொஞ்சம் தேங்காய், ஒரு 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 பிடி தேங்காய்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரை மூடி தேங்காய் அதோடு சேர்த்து நீங்கள் அரைச்சுட்டேன்னா, தேங்காய் கட்டாயம் வேணும் இந்த தொகையலுக்கு, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். வெறும் பரங்கிக்காவும் மிளகாவும் போட்டால் டேஸ்ட் இருக்காது, தேங்காவும் போட்டு தான் அரைக்கணும். அது கொஞ்சம் காரமாக இருந்தது ஃபீல் பண்ணால் இன்னும் கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணி கூட அது அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரைச்சிட்டு ஒரு வாய் போட்டு பாருங்க. கொஞ்சம் காரமாக ஃபீல் பண்ணலைன்னா உப்பு ஜாஸ்தியாக இருக்குன்னா தேங்காவை போட்டு இன்னும் கொஞ்சம் அரைச்சிடலாம், அவ்வளோதான். ரொம்பவும் அரைக்காமல் முழு முழு முழுன்னு, ரொம்பவும் நர நரன்னு இல்லாமல் ஒரு நடுவாந்திரமாக அரைச்சா தொகையல் அமக்களமாக இருக்கும் தொகையல் சாதம். இப்போ நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். அரைச்சாச்சு. இந்த மாதிரி இது வந்து உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நல்லா ஒன்று ரெண்டுமா இருக்குது, எனக்கு வாயில் போட்டு பண்ண தெரிகிறது. அரைச்சாச்சு. ரொம்பவும் தண்ணியாக இல்லை, தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க, தேவை இருக்காதுன்னு சொல்ல மாட்டேன். ஒரு வாட்டி அரைச்சிட்டும் அப்புறமா ஒரு சும்மா துளியூன்னு அந்த மூடியில் இந்த மூடியில் பிடிச்சி தண்ணி ஊற்றி ரொம்ப ஓட ஓடம் இல்லாமல் ரொம்ப கெட்டியும் இல்லாமல் அரைச்சா இதில் சாதமோ தயிர் சாதத்துக்கோ எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். தொகையல் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். டேஸ்ட்டு உப்பு புளி காரம்லாம் நல்லா கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன். சூப்பராக இருக்கும். ரொம்ப காரம் இல்லை, காரம் வேணுங்கிற போட்டுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு ஆறு மிளகா தானே போட்டேன், அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. உளுத்தம்பருப்பெல்லாம் நிற நிறன்னு வாயில் அமுட்டுண்டு நல்லா இருக்கும். வேணால் கடலப்பருப்பு கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி போடலை, வச்சா கடலப்பருப்பும் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் உளுத்த உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நிறையவே போடணும். பெரிய ஸ்பூனால் ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதான் அதோட டேஸ்ட்டே. கடலப்பருப்பு அப்படி மூணு நாலு ஸ்பூன் போடலன்னு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடலப்பருப்பும் போட்டுக்கலாம். போட்டு மிளகாத்தூளையும் கூட போட்டுக்கலாம். பெருங்காயம், புளி, அதுக்கேற்ற மாதிரி புளி, தேங்காய் பூசணிக்காய் எவ்வளோ க குவான்டிட்டி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி புளி போட்டுக்கணும். நல்லா இருக்கும் வாயில் இந்த நர நரன்னு உளுத்தம் பருப்பு அமுட்டுண்டு சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கு. ரொம்ப காரம் இல்லை, ஆனால் நல்லாயிருக்கும். காரமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். பிசைஞ்சு சாப்பிட்டா அதுக்கேற்ற மாதிரி சாதத்தை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம போட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். ஒன்றும் பயப்பட வேண்டாம். உப்பு கா உப்பு காரம்லாம் தொகையில் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தாலும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம சாதத்தோட பெஞ்சு சாப்பிடும்போது அது அட்ஜஸ்ட் ஆகிடும். அதனால் ரொம்ப பயப்பட வேண்டாம். அதனால் உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தாலும் தப்பு இல்லை, நல்லா தான் இருக்கும். நான் காரம் ஒத்துக்கிறவா நல்லாவே காரம் போட்டுக்கலாம். அடுத்தது அதான் அந்த வெத்த குழம்பையும் பார்த்தேன். என்னுடைய இந்த பரங்கிக்காய் தொகையல், பரங்கிக்காய் வெத்த குழம்பு, இது ரெண்டையும் பார்த்தேன். பண்ணி பாருங்கோ. பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கோ என்ன இருக்கான்ட்டு. நன்றி, வணக்கம்.